Hi hello friends, welcome back to Harshiyum naanum. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இட்லி மிளகாய் பொடி தான் பார்க்க போகிறோம். இது அயன் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் நிறைந்த ஒரு பொடியை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது அன்னைக்கு அவங்களுக்கு தினமும் ஒரு என்ன சத்துக்கள் கிடைக்கணுமோ அது இந்த பொடி மூலயமா அவங்களுக்கு கிடைச்சிரும். இது நம்ம இட்லி, தோசை, இடியாப்பம் இது மாதிரி எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் நம்ம சைடிஷாக வந்து தொட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு கப் உளுத்தம்பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் இல்லை கப்பு எது வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த உளுத்தம்பருப்பு வந்து கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நம்ம கைவிடாமல் வறுத்துட்டு ஃப்ளேம் வந்து இந்த இட்லி பொடி வறுக்கிறது ஃபுல்லாக வந்து நம்ம குறைந்த தீயே தான் வச்சுக்கணும், லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். இப்போ நல்லா கோல்டன் கலர் மாறிட்டு இப்போ அப்படியே நான் ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிடுறேன். இப்போ நம்ம வந்து அடுத்து அரை கப்பு வந்து கடலப்பருப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஆட் பண்ண அதே கப்லேயே வந்து அரை கப்பு வந்து கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கடலப்பருப்பும் வந்து நல்லா கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இதையும் நம்ம நான் ஒரு தனியாக ஒரு பிளேட்டை வந்து கொட்டிக்கலாம். இதில் மெயினாக வந்து நம்ம பருப்பு வந்து எதுவும் தீஞ்சிடக்கூடாது. தீஞ்சால் வந்து பொடியோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். இப்போ மெயினாக ஒரு பொருள் வந்து அயன் சத்து நிறைந்த ஒரு வெள்ளை எள்ளு, அதுதான் நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
இந்த வெள்ளை எள்ளு வந்து நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்கிறதோடு இல்லாமல் நிறைய விட்டமின்ஸும் நம்மளுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பொடியில் வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த வெள்ளை எள்ளு வந்து நல்லா ஹீட்டில் வந்து பொரிய ஆரம்பிச்சிடும். இது மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து ஒரு மூடியை போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா எங்கேயும் வேஸ்ட் ஆகாமல் வெளியில் கொட்டாமல் இருக்கும். இப்போ நல்லா இது வந்து பொரிஞ்சோன்னே நம்ம தனியாக இதையும் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அடுத்ததாக இரும்பு சத்து நிறைந்த ரெண்டு கைப்பிடி வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் டவலில் வந்து நம்ம நல்லா தொடச்சிட்டு நம்ம வறுத்தோட்டோம் அப்படின்னா நல்லா நம்மளுக்கு வறுபட்டுரும். இப்போ நம்மளுக்கு அந்த இலையை வந்து இப்படி மடக்கி பார்த்தோம் அப்படின்னா உடையணும். அப்போ தான் வந்து நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்லேயே வந்து நம்ம கொட்டி ஆற வச்சிடலாம். இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டோம் அப்படின்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். முடி கொட்டாமல் இருக்கும். முடி வந்து நல்லா கருகருன்னு இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை நம்ம குழந்தையிலேருந்தே நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்ல நீண்ட கூந்தல் கிடைக்கும். இப்போ வந்து அதே கடாயில் வந்து அறுபது மிளகாய் எண்ணிக்கையில் வந்து அறுபது மிளகாயை வந்து நம்ம காம்பெல்லாம் நீக்கிட்டு நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். இந்த மிளகாய் வந்து கைவிடாமல் தீஞ்சிடாமல் நம்ம வந்து வறுக்கணும். இது வந்து கருப்பு கலர் மாறாமல் இருக்கிற மாதிரி நம்ம வறுத்துக்கணும். இப்போ வந்து நான் லைட்டாக இந்த வந்து கடாயை ஆட்டணும் அப்படின்னா சலசலன்னு சவுண்டு கேட்கும். நல்லா வறுபட்டுன்னு அர்த்தம்.
இதையும் வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து இதை கொட்டிக்கணும். இப்போ வந்து சேர்க்கக்கூடாது. அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இது ரெண்டுமே வந்து ரொம்ப செரிமானத்துக்கு உதவும். இது நம்ம இட்லி பொடியில் சேர்த்தோம் அப்படின்னா இட்லிக்கு பொடிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதையும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு அதே இதிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பையும் நம்ம வறுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் வந்து நம்ம வெளியிலே வச்சு நம்ம பொடியை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வந்து நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாய் ஹீட்லேயே போட்டு வறுத்துக்கலாம். பெருங்காய கட்டி யூஸ் பண்ணால் ஒரு கட்டி யூஸ் பண்ணி நான் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் வந்து நல்லா பொரிய விட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பெருங்காயத்தூள் தான் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம நிறையா பருப்புலாம் யூஸ் பண்ணதுனால கொஞ்சம் அதிகமாகவே பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டால் தான் நம்மளுக்கு நல்லது. இப்போ இதை வந்து நம்ம மிளகாய் யூஸ் பண்ணுற அந்த தட்டிலே வந்து கலந்து ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் இப்போ மிளகாய் போட்டு தனியாக நம்ம பொடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பருப்பு ஐட்டத்தெல்லாம் போட்டு வந்து நல்லா தனியாக பொடிச்சிக்கணும். இப்போ நான் மிக்சர் ஜாரில் வந்து மிளகாய் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பை போட்டு நல்லா அரைச்சிட்டு இப்போ நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான இட்லி மிளகாய் பொடி வந்து நம்மளுக்கு ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட நீங்கள் இட்லி பொடி வந்து செஞ்சு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவோட மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.